அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுருங்க. ஸோ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கறியை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கறியை வந்து கிண்டி விடுறீங்களோ அதுலேருந்து தண்ணி கோர்த்து வரும் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை வந்து செய்யுங்க. இது நல்லா ஓரளவுக்கு தண்ணி கோர்த்து வர்றப்ப நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு 6 விசில் 7 விசில் விட்டு இறக்கிடுங்க. அப்போ தான் நல்லா கறி வந்து வெந்து வரும். ஸோ அதனால் ஒரு 6-7 விசில் விட்டு இறக்கிட்டு இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்து நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.